குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மேற்குவங்க சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட 8 மசோதாக்கள் கவர்னரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் ஓராண்டுக்கு மேலாக அவற்றை கவர்னர் நிலுவையில் வைத்துள்ளதாக மாநில அரசு குற்றம் சாட்டியது. இது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் மேற்குவங்க அரசு வழக்கு தொடர்ந்தது. அதேபோல் கேரள கவர்னரும் 4 மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் நிலுவையில் வைத்துள்ளதாக கேரள அரசும் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. கவர்னர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டிருப்பதால் அரசின் செயல்பாடுகள் முடங்கியிருக்கிறது. எனவே ஒரு கால வரம்பை நிர்ணயம் செய்து கவர்னர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. கேரள அரசு தொடர்ந்த மனு மீது பதிலளிக்க மத்திய அரசு மற்றும் கேரள கவர்னரின் கூடுதல் தலைமைச் செயலாளருக்கு நோட்டீஸ் அனுப்ப நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதேபோன்ற பிரச்சினையுடன் நாங்களும் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம் என மேற்குவங்க அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேற்குவங்க கவர்னர் செயலாளருக்கும் நோட்டீஸ் அனுப்ப நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர். 3 வாரத்திற்குள் நோட்டீஸுக்கு பதிலளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர்.